வனிதா வனி வண்ணமோகினி. மங்களம் மங்களம் உண்டாகட்டும். சும்மா கொஞ்ச நேரம் போடலான்னு விஜய், போர் அடிக்குது. என்னடி சரோமா மறைச்சி பார்க்குற? போர் அடிக்குது. பூ இல்லை தலைக்கு வச்சுக்க, ஷார்ட்ஸ் பண்ணலன்னு சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல. போடலாமா நீ நானும்? இப்போ இப்போ நீ நானும் போடலாமா? மதிய வணக்கம். டூகெதர் போடலாமா? கட் பண்ணிட்டு வரேன். சரோமா வரவா? நான் இப்போ சும்மா போட்டேன். டூகெதர் போடுறேன், ஈவினிங் போடுறேன் ஏழு மணிக்கு. எல்லாருமே வர்றாங்க சொல்லிட்டாங்க. சரோமா ஈவினிங் கன்ஃபார்ம். இப்போ கட் பண்ணிட்டு வரவா சொல்லு, நீ நானும் போடுறான். நானும் போய் ஸ்டாண்ட் எடுத்து வந்துடுறேங்க. வெளியே நல்லா காற்றடிக்குது சூப்பராக, அதனால இங்கே உட்காந்துட்டேன். மூஞ்ச கழுவா இப்படியே இருக்கட்டுமா? உனக்கு இதில் அனுப்பவா வாட்ஸ்அப்பில்? ஈவினிங் ஏழு மணிக்கு, ஏழு மணிக்கு ஈவினிங் எல்லோரும் வர சொன்னவங்க. எங்கள் வீட்டுக்காரரும் வரேன்னாரு, ப நம்ம விஜய் வரான், சந்தியா வராங்க, பாரதி வராங்க. நான் இப்போ சும்மா போட்ட வெளியே உட்காந்து போர் அடிச்சுது. சரி மொபைல் டேட்டாவில் கொஞ்சம் நேரம் போட்டு பார்ப்போம், மொபைல் டேட்டா ஃப்ரீயாக சும்மா கிடக்குதுன்னு போட்டேன். ஏழு மணி ஏழு மணி ஏழு மணி. நான் பேசுறது கேட்கலையா? ஏழு மணிடி பேசுறது கேட்கல. நான் பேசுறது சரோமா, நான் பேசுறது கேட்கலையா? நான் இப்போ சும்மா கொஞ்ச நேரம் போட்டேன். ஏழு மணிக்கு போடுறேன், கம்யூனிட்டி போஸ்ட்டில் வைக்கிறேன். ஏழு மணி ஆத்தா. ஆமாம் ஏழு மணிக்கு. கேட்குதாக்கா? கேட்குதாக்கா? கேட்குதா? ஓகே. பிப்ரவரி முப்பது, பிப்ரவரி பிப்ரவரி முப்பதா? ஹலோ சொல்லு பாரதி, சொல்லு. வாங்க. கும்தலக்கடி கும்மா ஜிம்பலக்கடி பொம்மை.